அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பெருக்கல் முறையில் 202 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 035 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 349 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 349 இது கால்குலேட் பண்ணோம்னா 855 05. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 505 நோட் பண்ணிக்கிறோம். 505. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 501. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் 0 பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 501 பெருக்கல் 349 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 174 849. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 849 நோட் பண்ணிக்கிறோம். 849. எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 448. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பர் பி போர்டில் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 448 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 448 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 156 352. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 123. ரெண்டாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 123 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 429 27. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 927 நோட் பண்ணிக்கிறோம். 927. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 089. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 089 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 310 61. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 061 நோட் பண்ணிக்கிறோம். 061. அடுத்து பார்த்தீங்கன்னா 533 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 533 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 186 017. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 017 நோட் பண்ணிக்கிறோம். 017. இதில் பார்த்தீங்கன்னா 0 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 071. 0 ஏ போலியும் 7ஆம் நம்பர் பி போலியும் 1ஆம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 071 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 247 79. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 779 நோட் பண்ணிக்கிறோம். 779. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 920. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 920 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 321 080. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 080 நோட் பண்ணிக்கிறோம்.
080. அடுத்து பார்த்தீங்கன்னா 356 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 356 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 124 244. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 244 நோட் பண்ணிக்கிறோம். 244. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 649. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 649 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 226 501. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 501 நோட் பண்ணிக்கிறோம். 501. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 545. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 545 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 190 205. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 158. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 158 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 349. இதை கால்குலேட் பண்ணோம்னா 551 42. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். 142. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 016. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 016 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 016 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 558 4. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 584 நோட் பண்ணிக்கிறோம். 584. அடுத்து பார்த்தீங்கன்னா 137 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 478 13. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 813 நோட் பண்ணிக்கிறோம். 813. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 230. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 230 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 230 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 802 70. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 270 நோட் பண்ணிக்கிறோம். 270. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 621. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 621 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 216 729. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 729 நோட் பண்ணிக்கிறோம். 729. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 941. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 941 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 941 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 328 409. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 409 நோட் பண்ணிக்கிறோம். 409. நாலாம் நம்பர் 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 046. 0 ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 046 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 114 54. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 454 நோட் பண்ணிக்கிறோம். 454. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 035 அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 349 கால்குலேட் பண்ணோம்னா 122 15. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கல் முறையில் 349 யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஏகப்பட்ட நண்பர்கள் பார்த்தோம்னா 2 டிஜிட்லேயும் சரி, 3 டிஜிட்லேயும் சரி, சிங்கிள் போர்ட்லேயும் சரி ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், 501 50 மேட்ச் ஆயிருக்கு. 448 இதில் 3 நம்பருமே மேட்ச் ஆயிருக்கு. 448இல் 123 2 3 மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து 071 இதில் 3 நம்பருமே மேட்ச் ஆயிருக்கு. 071. அடுத்து பார்த்தீங்கன்னா 545 இதில் அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு வந்தீங்கன்னா 046 இதில் 04 2 நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட சிங்கிள் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 31/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 31ஆம் தேதி வின்வின் 815வது ட்ரா, இந்த மாதத்தோட கடைசி ட்ரா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் சி போல் வந்து 24 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14, அதாவது ஒரு மாதம் ஆயிரு. 3ஆம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் பி போல் இன்னிங் பண்ணி கொடுத்துறாங்க, 3ஆம் நம்பர் சி போல் வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 4ஆம் நம்பர் ஏ வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 தாண்டி போயிட்டுருக்குது. 4ஆம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் சி போல் வந்து 18 நாள் ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 5ஆம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் சி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் ஏ பி போல் வந்து 18 நாள் ஆச்சு, இன்னொரு 12 ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து 40 நாள் ஆச்சு, இன்னொரு அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. இன்னொரு 20 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரு. 7ஆம் நம்பர் ஏ போல் வந்து 7ஆம் நம்பர் பி போல் வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 18 நாள் ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 14 நாள் ஆச்சு, இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி போல் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஒரு 30 நாள் ஆயிடுச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 9 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போலில் 0, பி போலில் 3ஆம் நம்பர், சி போலில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், அதாவது நேற்றுக்கான வின்னிங் நம்பர் 046, இன்றைக்கான வின்னிங் நம்பர் 035. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று 0 ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க, அது அப்படியே தூக்கி இன்றைக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுவும் போக நேற்று பார்த்தீங்கன்னா 46ன்னு கொடுத்துருந்தாங்க. இதில் ரெண்டுமே ஒவ்வொரு நம்பர் கீழே இறக்கிக்கிறாங்க பாருங்கள். 4 3 5 6 ஒரு நம்பர் இறக்கி அப்படியே ரிசல்ட்டில் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் இந்த முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.